அரசியல்வாதிகள் இப்போது பார்த்தீர்களா, இந்த நாட்டின் சொத்தை விற்கின்றார்கள் என்று பேசுவார்கள். குறிப்பாக இந்த ஜேவிபியினர். நாங்கள் இந்த வழுக்கு மரம் விளையாட்டு என்று ஒன்று இருக்கின்றது. ஒரு மரத்தில் முழுவதுமாக கிரீஸ் பூசி விடுவார்கள். இந்த கிரீஸ் பூசுகின்ற வழுக்க மரத்திலே
මම නිහඬ වෙනවා.
බොහොම ස්තුතියි. ගරු එස් එම් එම් Musharraf මැතිතුමා, ඔබතුමාට විනාඩි දොළහක කාලයක් තියෙනවා. Order please. මූලාසනය සඳහා ගරු ජගත් සමරවික්‍රම මැතිතුමා.
කතා කරන්න එතුමා.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்ல அல்லாஹ்வின் துணை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். முதலிலே கிழக்கு மாகாணத்தின் தென்கோடி பொத்துவில் பிரதேசத்தில் இருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து ஏறத்தாழ நான்கு வருடங்கள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் வழக்கமான அரசியல்வாதிகளுக்கு மாற்றாக ஒரு தீர்வை மையப்படுத்தியதொரு அரசியல் மட்டும்தான் உண்மையான அரசியல். அதை தாண்டி வெறும் வாய் வார்த்தைகளால் தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றுகின்ற அந்த அரசியலுக்கு நான் விரோதி என்பதை எல்லா இடங்களிலும் பதிவு செய்து வந்தேன். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கூடப்பட்ட ஒன்பதாவது பாராளுமன்றத்தில் பல்வேறு விடயதானங்கள் பேசப்பட்டன. இந்த ஒன்பதாவது பாராளுமன்றம் தான் அதிகமான பிரச்சனைகளை சந்தித்த பாராளுமன்றமாக இருந்தது. எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் கொரோனா என்கின்ற ஒரு நோயை இந்த இரண்டாயிரத்தி இருபதிலே தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய காலகட்டத்தில் பார்க்கிறோம். அதே போன்று நாடு பொருளாதார சீர்கேட்டினை சந்தித்து ஒரு வங்குரோத்து நிலையை அடைகிறது. இப்படி பல்வேறு இடர்பாடுகளை கடந்து இந்த ஒன்பதாவது பாராளுமன்றத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களால் என்னதான் செய்ய முடியும், என்னதான் செய்திருக்கிறார்கள் என்று கேள்வி கேட்கிற போதும் ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக நான் பெருமைப்படக்கூடிய பல தீர்வுகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன் என்கின்ற ஒரு ஆத்ம திருப்தியோடும் இன்றைய நாள் எமது பொத்துவில் பிரதேசத்தை பொறுத்தளவிலே பொத்துவில் பிரதேசத்தினுடைய மிக முக்கியமான ஒரு மைல்கல்லை நாம் எட்டிவிட்டு அந்த மிகுந்த மகிழ்ச்சியோடு தான் என்று நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். பொத்துவில் பிரதேசத்தை பொறுத்தளவில் ஆண்டாண்டு காலமாக உப என்கின்ற ஒரு வார்த்தை பழக்கமாகி போன வார்த்தையாக இருந்தது. அங்கே ஒரு டிப்போவை எடுத்துக்கொண்டாலும் உப டிப்போ என்பதைத்தான் எங்களுக்கு தந்திருந்தார்கள். கல்வியை எடுத்துக்கொண்டாலும் உப கல்வி வலயமாகத்தான் நாம் இருந்தோம். வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கூட டைப் பி தர வைத்தியசாலையாக பல வருடங்கள் டைப் ஏயாக தரமுயர்த்துங்கள் என்று எங்களுடைய மக்கள் பல பேருக்கு வாக்குகளை அள்ளி போட்டு அவர்களிடம் மடியேந்தி பிச்சை கேட்பது போல் பல வருடங்களாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இவர்கள் எவருமே எமது ஊரிலே ஒரு நிரந்தரமான ஒரு சிறிய சலுகையை, ஒரு சிறிய அபிவிருத்தியை, ஒரு சிறிய ஒரு மாற்றத்தை செய்வதற்கு கூட முன்வராத சூழலில் இறைவனுடைய விருப்பத்தின் பேரிலும் அதே போன்று எமது மக்களினுடைய தியாகத்தின் பேரிலும் எமது பொத்துவில் பிரதேசத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் பிற்பாடு எமது பஸ் டிப்போவை பிரதான டிப்போவாக என்னால் தரமுயர்த்த முடிந்திருக்கிறது. அதே போன்றும் எமது பிரதேசத்திலே இருக்கின்ற வைத்தியசாலையை டைப் பி தரத்தில் இருந்த வைத்தியசாலையை நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இத்தகைய நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் டைப் ஏ தரமாக உயர்த்தி இருந்தேன். இந்த டைப் ஏ தரத்திலே உயர்த்தப்பட்டதன் பிற்பாடும் எமது பொத்துவில் வைத்தியசாலையை எடுத்து பார்க்கிற போது சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகின்ற ஒரு பிரதேசம். எனவே தென்கோடியிலே இருக்கின்ற கடைசி பிரதேசம் எமது பொத்துவில் பிரதேசம். இந்த பிரதேசத்திலே எங்களுடைய வைத்தியசாலைக்கென்று வைத்திய நிபுணர்களை கொண்டு வருவதிலெல்லாம் பல்வேறு சிக்கல்கள் இருந்தன. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மாகாண அமைச்சினால் அல்லது மாகாண சபையினால் எமது வைத்தியசாலையினுடைய வைத்தியர்களினுடைய தேவை, நிபுணர்களினுடைய தேவைகளை மிகச்சரியாக பூர்ணப்படுத்த முடியாத சூழலில் அங்குள்ள மக்கள், தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என அனைவரும் லவ்கல, பானம, கோமாரி, பொத்துவில் என்று அனைத்து பிரதேசத்தை சார்ந்த மக்கள் உட்பட உலகத்தின் பல பாகங்களிலிருந்தும் நீர்ச்சறுக்கு விளையாட்டுக்காக அருகம்பே என்ற பிரதேசத்தை நோக்கி வருகின்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் மருத்துவ வசதிகளை பெற்றுக் கொடுப்பதிலே பொத்துவில் ஆதார வைத்தியசாலை என்பது எப்போதும் ஒரு இரண்டாம் பட்சமான ஒரு நிலையிலே காணப்பட்டது. எமது வைத்தியசாலை என்பது அங்கு வருகின்ற நோயாளிகளை இன்னும் ஒரு பிரதேசத்திற்கு ஆம்புலன்ஸ் மூலமாக ஏற்றி அனுப்புகின்ற ஒரு வைத்தியசாலையாகவே டைப் ஏ தரமாக உயர்த்தப்பட்ட பின்பும் கூட இருந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த ஆதாரமாக இருக்கின்ற பேஸ் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகின்ற ஆதார வைத்தியசாலைகள் தரம் உயர்த்தப்படாது என்கின்ற மிக இக்கட்டான கடினமான தீர்மானத்தை அரசாங்கம் மேற்கொண்டிருந்த இந்த சந்தர்ப்பத்திலும் கூட பொத்துவிலினுடைய வைத்தியசாலை என்பது மத்திய அரசாங்கத்திற்கு கீழ் கொண்டு வரப்பட வேண்டும், அங்குள்ள மருத்துவ வசதிகள் விருத்தி செய்யப்பட வேண்டும், அங்குள்ள வைத்தியசாலைக்கு வைத்திய விசேட நிபுணர்கள் வரவழைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எம் மக்களினுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அதே போன்றும் சுகாதார அமைச்சர் அவர்கள் ரமேஷ் பத்திரனா அவர்கள், அதே போன்று சகல அதிகாரிகளிடம் நான் வேண்டுகோள் விடுத்ததற்கு அமைவாகவும் எங்களுடைய கன்சல்டேட்டிவ் கமிட்டியிலே கேட்டுக்கொண்டதற்கு அமைவாகவும் அந்த விடயத்தை பூர்த்தி செய்வதாக இருந்தால், ஒரு மாகாணத்தினுடைய அதிகாரத்தை மத்திக்கு தருவதாக இருந்தால் மாகாணம் அதனை விடுவிக்க வேண்டும். எனவே இந்த மாகாண சபைக்குள் எந்த ஒரு வசதியும் அற்றிருக்கின்ற பொத்துவில் வைத்தியசாலையை மத்திக்கு கொண்டு செல்வதற்கு மாகாணம் விடுவிப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டபோது கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநராக இருக்கின்ற கௌரவ செந்தில் தொண்டமானவர்கள் எமது ஊரினுடைய எமது வைத்தியசாலையினுடைய தேவையை புரிந்து கொண்டு உடனடியாக அதனை விடுவிப்பு செய்ததன் பேரில் இன்றைய தினம் பொத்துவில் மக்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று அமைச்சரவை பொத்துவில் ஆதார வைத்தியசாலையை மத்திய அரசாங்கத்திற்கு கீழ் கொண்டு வந்திருக்கின்றது என்கின்ற ஒரு சந்தோஷமான செய்தியை நான் சொல்லிக்கொண்டு, இதற்காக முயற்சி செய்த இந்த நிலைமைகளை புரிந்து கொண்டு இதற்காக வழி அமைத்து தந்த அனைத்து உயர் சபையை சார்ந்த அதிகாரிகள், ஜனாதிபதி, கௌரவ ஆளுநர் அவர்கள், அதே போன்று சுகாதார அமைச்சர், ஏனைய அதிகாரிகள், பொத்துவிலினுடைய எம் எஸ், அதே போன்று ஆர்டிஎச்எஸ், பிடி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்று இலங்கையின் பொருளாதாரம் பற்றிய பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இன்றைய பாராளுமன்ற அமர்விலே பார்த்தோம். குறிப்பாக வழக்கமான ஒரு ஷெட்யூலின் படி இந்த வாரம் திங்கள் செவ்வாய் பாராளுமன்றம் கூடவில்லை. மாற்றாக இன்று பாராளுமன்றம் கூடியிருக்கின்றது என்றால் அதுமேத ஜனாதிபதி அவர்கள் அதிகமான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்பதில் முனைப்பு காண்பிக்கின்றார். ஏறத்தாழ நான் நினைக்கின்றேன் முப்பதுக்கும் மேற்பட்ட சட்டங்கள் விரைவாக இயற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் முப்பத்தி ஐந்து சட்டங்களை அவர் இயற்றுவதற்கு தயாராக இருக்கின்றார். ஏனென்று கேட்கிற போது இந்த நாட்டிற்கு தேவையான மிக முக்கியமான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்பதை அவர் காரணத்தோடும் காரியத்தோடும் இங்கே விளக்கிவிட்டு சென்றிருக்கின்றார். Economic transformation bill, public finance bill, public management bill, அதே போல் அதே போல பட்ஜெட் ஆபீஸ் ஒன்றை அவர் கொண்டு வந்திருந்தார். அதே போல் ஆன்லைன் சேஃப்டி பில் அண்மையில் கொண்டு வரப்பட்டது. ஆன்டி கரப்ஷன் பில் இங்கே நிறைவேற்றப்பட்ட ஆக்டாக மாறி இருக்கிறது. எனவே பல்வேறு சட்டங்களை ஜனாதிபதி அவர்கள் கொண்டு வருகின்றார். இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் முடங்கி போயிருந்த ஒரு சூழலில் இன்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நிலைமையை அவர் கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் பாராளுமன்றத்தில் பேசுகிற போது பார்த்தால் தொடர்ச்சியாக குறை சொல்பவர்களாகவே எதிர்க்கட்சிக்காரர்கள் இருப்பதை பார்க்கின்றோம். புது வருடங்களிலே நாங்கள் இந்த வழுக்கு மரம் விளையாட்டு என்று ஒன்று இருக்கின்றது. ஒரு மரத்தில் முழுவதுமாக கிரீஸ் பூசி விடுவார்கள். இந்த கிரீஸ் பூசுகின்ற வழுக்க மரத்திலே ஏற வேண்டும். ஒவ்வொரு குழுவாக போட்டியிடுவார்கள். அவ்வாறு ஏறுவதென்பது சுலபமான ஒரு விஷயம் அல்ல. வழுக்கு மரம் நிச்சயமாக கிரீஸ் பூசப்பட்ட மரத்திலே ஏறுவதென்பது மிக கடினமான ஒரு விடயம். அவ்வாறானது ஒரு வழுக்கு மரம்தான் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராக இந்த பாராளுமன்றத்திற்கு வந்தபோது இருந்த இந்த தேசம். அந்த வழுக்கு மரத்தில் ஏறுவதற்கு யாரும் தயாராக இல்லை. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அல்லது இன்று வீர வசனங்கள் பேசுகின்ற அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், அல்லது வேறு யாராகவும் இருக்கலாம். நானும் ஜனாதிபதியாக வேண்டும் என்று கனவு காண்கின்ற எதிர்த்தரப்பில் இருக்கின்ற எவராகவும் இருக்கலாம், ஆளும் தரப்பில் இருக்கின்ற எவராகவும் இருக்கலாம். நான் இந்த வழுக்கு மரத்தில் ஏறி அந்த கொடியை பிடித்து நிச்சயமாக வெற்றி வாகை சூடுவேன் என்ற நம்பிக்கையோடு முன்வந்த ஒரே ஒருவர் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். இப்பொழுது ஒரு சிறு குழுவோடு சேர்ந்து அந்த கிரீஸ்களை அகற்றி அகற்றி கொடியை பிடிக்க தயாராக இருக்கிற போதும் நாங்கள் ஏறுகிறோம், நாங்கள் கொடியை பிடித்து தருகிறோம், நாங்கள் வெற்றி வாகை சூடுகின்றோம் என்று போட்டி போட்டுக்கொண்டு தேர்தலுக்காக எல்லோரும் கோஷமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வழுக்கு மரத்தில் ஏறுவதற்கு துணிவில்லாமல் இருந்த எவருமே அந்த கொடியை எடுப்பதற்கு முதலில் வெட்கப்பட வேண்டும். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே இதனை நான் பொறுப்பெடுத்து செய்வேன் என்று சொல்வதற்கு நம்பிக்கை இல்லாத, தைரியம் இல்லாதவர்கள் தான் இன்று தேர்தலில் போட்டியிடுவோம், அடுத்து நாம் ஜனாதிபதியும் ஆவோம் என்றெல்லாம் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் கவலையான ஒரு விடயம். இன்று அந்த வழுக்கு மரத்தில் ஒரு சிறு கிரீஸையேனும் அவர் அகற்றாமல், அதுமேது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எந்த இடத்தில் இந்த நாட்டை கைப்பற்றினாரோ அதே இடத்தில் இன்னும் கீவரிசையில் மக்கள் நிற்கத்தக்கதாக, நாடு மேலும் வங்குரோத்து அடையத்தக்கதாக இன்று தேசம் இருந்திருக்குமாக இருந்தால் உடனடியாக தேர்தலுக்கு செல்லுங்கள் என்று எவருமே முன் வந்திருக்க மாட்டார்கள். இன்று இந்த வழுக்கு மரத்தின் கிரீஸ்கள் முழுவதுமாக அகற்றப்பட்டு விட்டது.
Order please. ගරු කතානායකතුමා මූලාසනයට එන්න.
எனவே இன்றைய தினம் இந்த வழுக்கு மரத்தினுடைய கிரீஸ்கள் முற்றுமுழுதாக அகற்றப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இப்போது எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு நான் இந்த நாட்டிலே தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக இந்த நாட்டை நான் வளப்படுத்துவேன் என்பதாக பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் ஒரு வீரவசனமாக இருக்குமே அல்லாமல் ஒரு பிராக்டிக்கல் அரசியலுக்கு இது ஒத்துவராத ஒன்று என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது. எமது நாட்டு மக்கள் உணர்வு பூர்வமாக சிந்திக்காதவர்களாகவும் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். நாங்கள் இன்று பார்க்கின்றோம், எமது தேசத்தினுடைய அரசியலை எடுத்து பார்க்கிற போது பெரும்பான்மையான தீர்மானங்கள், இந்த ரெல்லே என்று சொல்வார்கள், மக்களினுடைய அலை எப்போதெல்லாம் வீசியதோ அதிகமாக அப்போது எடுக்கப்பட்ட அனைத்து தீர்மானங்களும் இந்த நாட்டிற்கு மிகவும் பாதகமான தீர்மானங்களாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்திலே நல்லாட்சி என்று எல்லோரும் ஒருமித்து பெரும்பான்மையாக அதிமேதகு ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேன அவர்களை கொண்டு வந்தோம். இந்த நாட்டிலே மிகப்பெரிய அவலங்கள் எல்லாம் ஏற்பட்டது அவருடைய ஆட்சியில்தான். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபதிலே பெரும்பான்மையாக அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை கொடுத்து ஒருவரை நாம் ஜனாதிபதியாக்கினோம். இந்த நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றதும் அவருடைய ஆட்சியில் தான். எனவே பெரும்பான்மை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், பெரும்பான்மை என்பது பெரும்பாலும் அறிவீனமாகத்தான் இருக்கும். எனவே இன்று இருக்கின்ற கால சூழலில் பெரும்பான்மையான தீர்மானங்கள் என்கின்ற பெயரிலே மூளைக்கும் அறிவுக்கும் சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் உணர்வு பூர்வமாக முடிவெடுக்க தொடங்குவோமாக இருந்தால் இந்த நாடு மேலும் வங்குரோத்து அடையக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழல் இருக்கிறது என்பதை பொருளாதார வல்லுநர்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பார்த்தால் இந்த தேசம் எப்படி இந்த நிலைமைக்கு ஆளாகியது என்று நாம் சிந்தித்து பார்க்கிற போது இந்த தேசத்திலே அன்பாப்புலர் டிசிஷன் எல்லோராலும் எடுக்கப்பட்டது. அதாவது பாப்புலரான டிசிஷன் எடுத்தவர்கள் அன்பாப்புலர் டிசிஷன் எடுக்கப்படவில்லை.
மிக பிரபலியமான தீர்மானங்கள் என்பவை மக்களை உணர்ச்சி ஊட்டக்கூடிய தீர்மானங்களாக இருக்கும். ஆனால் அன்பாப்புலர் டிசிஷன் என்பது அன்றைய காலகட்டத்திற்கு மக்களுக்கு பிடிக்காததாக இருக்கும். ஆனால் அதுவே இந்த தேசத்தை வளப்படுத்த போதுமானதாக இருக்கும். எப்போதும் லீ குவான் you பற்றி பேசுவோம், மகதீர் முகமது பற்றி பேசுவோம். லீ குவான் you முப்பத்தி ஒரு வருடங்கள் ஆட்சி செய்தார். மகாதீர் முகமது இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆட்சி செய்தார். இந்த தேசத்தினுடைய அவலம் என்னவென்று என்னிடம் கேட்டால் நான் சொல்வேன், தொடர்ச்சியாக ஒரே ஆட்சி நிலவாமல் மாறி மாறி கட்சிகள் ஆட்சிக்கு வருவதனுடைய விளைவாக ஒரு ஸ்திரமான ஒரு பொருளாதாரத்தை இந்த நாட்டில் கட்டியெழுப்ப முடியாமல் போய்விட்டது. இப்போதும் நாம் அதை செய்யாமல், நான் மட்டுமே இந்த பாராளுமன்றத்தில் பகிரங்கமாக சொன்னேன், முடிந்தால் இன்னும் ஒரு ஐந்து வருடத்திற்கு அல்ல, இன்னும் ஒரு பத்து வருடத்திற்கு அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இந்த தேசத்தை கொடுத்து பார்த்தால் மட்டும்தான் இந்த தேசத்திலே ஒரு பொருளாதார வளர்ச்சியை நாம் கண்டடைய முடியும் என்பது திண்ணமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் சுதந்திரத்துக்கு பிறகு நாங்கள் தனிச்சிங்கள சட்டத்தை இங்கே கொண்டு வந்தோம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுகளிலே ஆட்சிக்கு வருகிறது பிஏபி கட்சி சிங்கப்பூரிலே. அவர்கள் தனிச்சிங்கள சட்டம் என்று பார்ப்பது போல அவர்களுடைய மலாய் மொழியை தேசிய மொழியாக்கவில்லை. அங்கிருந்த நான்கு மொழிகளையும் சேர்த்து அவர் தேசிய மொழிகளாக மாற்றுகிறார்கள். அந்த அந்த முடிவு இரண்டு தேசத்தை எங்கே கொண்டு நிறுத்தி இருக்கிறது என்று பாருங்கள். சும்மா பேசுகிற போது இங்கே எல்லாரும் பேசுவார்கள், சிங்கப்பூர் போன்று வர வேண்டும். சிங்கப்பூர் போன்று எப்படி வருவது? சிங்கப்பூர் அதிகமாக என்று நான் நேற்று பார்க்கின்றேன், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தனியாருக்கு இந்த நாட்டினுடைய வளங்களை கொடுப்பது சம்பந்தமாக வருகின்ற தேர்தலுக்கு பிறகு கிடைக்கின்ற அந்த அது அங்கீகாரத்தோடு அந்த முடிவினை எடுங்கள், இப்போது அதை செய்ய வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அந்த கூற்றை நான் வரவேற்கவில்லை. அந்த கூற்று மீர் பரிசீலிக்கப்பட வேண்டும். நான் எப்போதும் பேசுகிற ஒரு விடயம், இந்த நாட்டினுடைய ஹெல்த் செக்டர், இந்த நாட்டினுடைய எஜுகேஷன் செக்டர்ஸுக்கு செலவழிக்கின்ற பணத்தை விட அதிகமான பணத்தை இங்கு நஷ்டமடைகின்ற அரச கூட்டு தாபனங்களை ஈடு செய்வதற்காக நாங்கள் செலவழிக்கின்றோம். பெரும்பான்மையான அரச கூட்டு தாபனங்கள் நஷ்டத்திலே இருக்கிறது. அதனை ஒன்றில் தனியார் மயப்படுத்த வேண்டும், அல்லது அங்குள்ள ஊழியர்களிலே குறைப்புகள் செய்தேனும் அதனை நாங்கள் வெற்றிகரமாக செல்லக்கூடிய வகையில் மாற்ற வேண்டும் என்று முடிவெடுக்கிற போது பாப்புலர் டிசிஷன் என்று சொல்லப்படுகின்ற அரசியல்வாதிகள் இப்போது பார்த்தீர்களா, இந்த நாட்டின் சொத்தை விற்கின்றார்கள் என்று பேசுவார். குறிப்பாக இந்த ஜேவிபியினர் அதிகமாக பேசுவது வழக்கம். லீ குவான் யூவை பற்றி பேசுகின்ற எல்லோருக்கும் ஒன்று சொல்ல ஆசைப்படுகின்றோம். லீ குவான் you அவர்களை பற்றி நாம் பார்க்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே சிங்கப்பூரினுடைய வளர்ச்சியிலே மிக முக்கியமாக டாக்டர் ஆல்பர்ட் வின்சீமியஸ் என்கின்ற ஒரு அறிஞரினுடைய ஆலோசனை என்பது சிங்கப்பூரை உருவாக்குவதற்கு லீ குவான் யூக்கு மிகவும் உதவியது. அவர் யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் புரோகிராமினுடைய டைரக்டராக இருந்த ஒருவர். அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த நாட்டை நீங்கள் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் புதிதாக வருகின்ற அனைத்து திட்டங்களையும் தவிடுபொடியாக்குகின்ற அல்லது அதற்கு குறுக்கீடாக நிற்கின்ற இடதுசாரிகள் என்று சொல்லப்படுகின்ற கம்யூனிஸ்டுகளினுடைய போராட்டங்களை கட்டுப்படுத்த துணிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். இன்று நாட்டில் நடக்கின்ற விடயமும் அதுதான். இப்போது நாங்கள் அண்மையில் சில வீடியோ காணொலிகளை பார்த்தோம். அனுரகுமார திசாநாயக்க அடுத்து நான் ஜனாதிபதியாக போகின்றேன் என்று பேசுபவர்களுடைய பழைய வீடியோக்களை எடுத்து பாருங்கள். இந்த பிரதான நெடுஞ்சாலை அமைக்கப்பட்ட போது அவர் என்ன பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். அவர் என்ன பேசியிருக்கின்றார்? பிரதான நெடுஞ்சாலை நீங்கள் அமைக்கிறார்கள், வலதுபுறமாக இருக்கின்ற தண்ணீரை இடதுபுறம் கொண்டு செல்ல முடியாது, வலதுபுறமாக இருக்கின்ற விலங்குகள் இடதுபுறம் போக முடியாது. இந்த பிரதான நெடுஞ்சாலையால் எவ்வளவு விபத்துக்கள் ஏற்படும், எவ்வளவு அழிவுகள் ஏற்படும். இது ஒரு கதையாது. இந்த உலகத்திலே எப்படியெல்லாம் கடலுக்குள் என்று புகையிரதங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, கடலுக்குள் பல நகரங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஒரு நெடுஞ்சாலையை அமைக்கிற போது பேசிய பேச வார்த்தை அது. சுயமாக இன்று மக்கள் விடுதலை முன்னணியில் இருப்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கவனித்துக் கொண்டு இந்த குடும்பத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய அளவிலே சுயமாக தொழில் செய்வதற்கான வழியை கண்டடையாதவர்கள் ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவோம் என்று கூறுவதெல்லாம் வேடிக்கையான ஒரு விடயம். அதுபோலத்தான் இந்த போர்ட் சிட்டி அமைக்கப்பட்ட போது ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி கற்கள் வேண்டும், இந்த நாட்டினுடைய மலைகளை எல்லாம் உடைக்கப் போகிறார்கள், போர்ட் சிட்டி வந்தால் இந்த நிலைமை என்ன ஆவது, இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் அழிக்கப்படும் என்றெல்லாம் மக்களை பயமுறுத்தியவர்கள். இன்று பாருங்கள் போர்ட் சிட்டி நிலைமை. இவ்வாறு இவர்கள் பயமுறுத்தி இந்த போர்ட் சிட்டி என்பது இடையில் நிறுத்தப்படாமல் இருந்திருந்தால் இந்த போர்ட் சிட்டி திட்டம் உருவாக்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அது திறக்கப்படுவதாக கட்டியம் கூறப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அது திறக்கப்படுகின்ற அளவிற்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் அது சென்றிருக்குமாக இருந்தால் இந்த தேசம்
Honorable, honorable member, time. Yes.
I'm going to wind up now.
Yeah.
So இப்படியாக எல்லா விடயங்களிலும் எதிரும் புதிருமான மாற்று கருத்துக்களை கூறுகின்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டு அதற்கமைவாக செயற்படக்கூடிய ஒரு தலைவராக இல்லாமல் அதிமேதகு
අද අද කටයුතු අවසන් වෙනතුරු කාලය ලබා දීමට සභාව එකඟද?
அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் கேட்டுக்கொள்கிற ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் அன்பாப்புலர் மிக பிரபல்யமற்ற தீர்மானங்களை எடுப்பதற்கு எவ்வாறு துணிகிறீர்களோ அதே போன்று இவ்வாறு மிகவும் நாட்டுக்கு தேவையற்ற விதத்திலே அநாகரிகமாக அபிவிருத்திகளுக்கு தடையாக இருக்கின்ற மிலேச்சத்தனமான கருத்துடையவர்களை கட்டுப்படுத்துவதற்கும் நீங்கள் துணிந்து ஒரு சர்வாதிகாரி போன்றேனும் செயற்பட வேண்டும் என்பதையும் மிக தாழ்மையாக கேட்டுக்கொண்டு சந்தர்ப்பம் அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.